இப்போ நம்ம அப்போ அப்படியே இன்றைக்கி அவரை காட்டுக்கு போகிறோம். இன்றைக்கி வந்து அவரை பறிக்கிற அளவுக்கு இருக்குது. முந்தா நாளும் பறித்து அவரை தான் நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு யூஸ் பண்ணோம், ஸ்டாஃபுக்கும் யூஸ் பண்ணோம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இந்த செடி கீழே பார்த்தீங்கன்னா மண்புழு உரமும் ஏழு வகை புண்ணாக்கும் கலந்து போட்டிருக்கோம். செடிக்கு செடி போட்டிருக்கோம் ஒவ்வொரு செடிக்குமே. இந்த காயை பறித்த உடனே அடுத்த நாள் வந்து அந்த ஏழு வகை கரைசலை அடிப்போம், இஞ்சி பூண்டு கரைசல். ஏன்னா பூச்சி கொஞ்சம் கூட வரக்கூடாது. நம்ம வந்து நம்மளோட கவனம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதுலேயே தான் இருக்கணும். அதுக்குன்னு தான் தனியாக ஒருத்தர் போட்டிருக்கோம். அவர் உண்மையிலுமே நல்லா பார்க்குறாரு, சிறப்பாக பண்ணுறாரு. நம்மளோட கவனம் வந்து முழுக்க முழுக்க இருக்கணும். ஏன்னா காய் பாருங்க, சூப்பராக இருக்கு, நிறைய காய் நல்லாவே காய்ச்சிருக்கு, நல்லா அருமையாக காய்ச்சி. இந்த காயை பறிச்சுட்டு என்ன பண்ணுவோம்னா, நாளைக்கு வந்து இஞ்சி பூண்டு கரைசல், ஏழு இலை கரைசல், இது எல்லாமே கொடுப்போம். கொடுத்துட்டு அப்படியே ஒன்று ரெண்டு இருக்கிற களையெல்லாம் பிடுங்கிட்டு அடியில் அந்த மண்புழு உரமும் அந்த ஏழு வகை புண்ணாக்கும் கொடுப்போம். காலையில் டெய்லி வயலுக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். காய் பாருங்கள், நல்லா காய்ச்சிருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. புழு ஓட்டம் இல்லாததான் இருக்குது. இன்னைக்கு காய் பறித்த உடனேவே நம்ம உடனே என்ன பண்ணுவோம்னா அந்த இஞ்சி பூண்டு கரைசல், ஏழு இலை கரைசல் கொடுத்துருவோம். அடியில் வந்து சத்துக்கும் கொடுத்துருவோம். சத்துக்கு நம்ம வந்து அந்த மண்புழு உரமும் ஏழு வகை புண்ணாக்கும் கொடுத்துருவோம். கொத்து இந்த இந்த காய் பாருங்க, கொத்து அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது.
இந்த பைப்பு எல்லாமே கவர்மெண்ட்டு சப்சிடியில் வாங்கினது தான். இது கவர்மெண்ட்டை உண்மையிலுமே பாராட்டணும். கவர்மெண்ட் வந்து விவசாயிக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தண்ணியும் நம்மளுக்கு கம்மியான செலவாகுது, நிறைய தண்ணி செலவாக போகிறதில்ல. ஒரு வயல் வயலாக விடும்போது தண்ணி ஒரு நாலு மணி நேரம் பாயிறது, இது ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டால் போதும். தண்ணியோட செலவும் கம்மியாகுது. செடி மேலே படும்போது அந்த செடி தலையில் தண்ணி ஊற்றுனா நம்மளுக்கு எப்படி இருக்கும், அது மாதிரி செடி மேலே வந்து மேலே அந்த தண்ணி படும்போது செடியில் இருக்க அந்த நோயும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பூச்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல ஒரு குளிர்ச்சி கிடைக்குது. இதெல்லாம் சொட்டு நீராக தான் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லாக அவரை அறுவடை பண்ணுறோம். இன்னைக்கு அவரை அறுவடை பண்ணி இது வந்து நாளைக்கு ரெஸ்டாரண்ட்டில் யூஸ் பண்ண போகிறோம், நம்ம ரெஸ்டாரண்ட்டில்.